அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்னைக்கு குரு பூர்ணிமா. குருவை வந்து வணங்குறதுக்கு ஒரு சிறந்த நாளா இது கருதப்படுது. புத்தரோட பிரதான சீடர்கள்ல ஒருத்தர் மகா காஷ்யப்பர். அவர் ஞானம் பெற்றாகிவிட்டது. அவரை வந்து தன்னுடைய சார்பா எல்லா ஊர்களுக்கும் அனுப்பி கஷ்டப்படுறவங்களுக்கு, தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு, பசியோடு இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக அனுப்பணும்னு புத்தர் நினைக்கிறாரு. காசியப்பரை கூப்பிட்டு சொல்றாரு. காசியப்பருக்கு புத்தரை பிரியறதுக்கு மனசே இல்லை. அவர் சொல்றாரு, நீங்க எனக்கு அநியாயம் பண்றீங்க, என்னைய விரட்ட பாக்குறீங்க, உங்களை உங்க கூடயே உங்க நிழல்லே இருக்கிறதா எனக்கு ஆனந்தம் தரும், வந்து உங்களுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் உங்க கூட தான் நான் இருக்கணும், இந்த ஜி இந்த ஒரு பிறவியை தாண்டி நீங்க மீண்டும் பிறக்க போறதில்லை, அதனால உங்களை வந்து நான் சந்திக்கிறதுக்கு அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பே கிடைக்காது, அதனால உங்களை விட்டு நான் அகல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் புத்தர் சொல்றாரு, வேற வழி இல்லை, நீ தான் போய் ஆகணும், நீ போய் எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணி ஆகணும், என் சார்பா நீ தான் சர்வீஸ் பண்ணி ஆகணும்னு சொல்றாரு. அப்போ மகா காசியப்பர் சொல்றாரு, எனக்கு ரெண்டு நிபந்தனைகள் இருக்கு, அந்த ரெண்டு நிபந்தனைகளை நீங்க பூர்த்தி பண்ணீங்கன்னா நான் வந்து கண்டிப்பா நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு கேட்கிறார் புத்தர். அதுக்கு சொல்றாரு, நீங்க எங்கெல்லாம் இருக்கீங்களோ அந்த தகவலை எனக்கு அப்பப்ப தெரிவிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் தினமும் நீங்க எந்த திசையில இருக்கிறீங்களோ அந்த திசையை நோக்கி நான் வணங்கணும், உங்களை வணங்கிக்கிட்டே இருக்கணும் நான். அதனால நீங்க எங்க இருக்கீங்கிறது எனக்கு அப்பப்ப தகவல் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், இதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணணும். ரெண்டாவது, நீங்க மரணிக்கிற தருவாயில கண்டிப்பா எனக்கு தகவல் தெரிவிக்கணும். நான் எங்க இருந்தாலும் நீங்க உயிர் பிரியறப்போ நான் உங்ககிட்ட இருக்கணும், உங்க கூட இருக்கணும், உங்க இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காசியப்பர் கேட்கிறார். அப்போ புத்தர் சொல்றாரு, வேற வழி இல்லாம சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ புத்தர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ எங்கெல்லாம் போறாரோ அந்த தகவல்களை வந்து காசியப்பருக்கு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கார். தினமும் காசியப்பர் என்ன ஊர்ல இருந்தாலும் புத்தர் எந்த திசையில இருக்காரோ அந்த திசையை நோக்கி பூமியில விழுந்து கையில மண் ஒட்ட தூசி ஒட்ட அப்படியே படுத்து பிறண்டு கண்கள்ல ம கண்ணீர் மல்க உணர்ச்சி வசத்தோட அந்த குரு வணக்கத்தை செய்யறார். இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள்லாம் சொல்றாங்க, நீங்களே ஒரு ஞான குரு தானே, நீங்க போய் ஏன் இன்னமும் அந்த குருவை குருவை வணங்கிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றப்ப, நீங்க இந்த மாதிரி எனக்கிட்ட இந்த கேள்வியே கேட்கக்கூடாது, நான் எப்பயுமே புத்தரோட சீடர் தான். ஒரு குருவோட நிழல்ல அவருடைய அடை கா அடைக்காத்தல்ல இருக்கிறது அது ஒரு பெரிய சந்தோஷம், அது ஒரு குளிர்ச்சி. நான் எப்பயுமே புத்தரோட ஆத்மா அவருடைய உயிரோட உறைஞ்சே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். சீடனா இருக்கிறது குருவா இருக்கிறத விட எந்த விதத்திலையும் தாழ்ந்து போயிடல, அதனால நான் எப்பயுமே புத்தரோட சீடனா தான் இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு போதனைகள்லாம் சொல்றாரு. இப்படி காலம் போகுது. புத்தருக்கு மரண தருவாய் வருது. அப்போ அடுத்த சீடரான ஆனந்தன்ட்ட சொல்றாரு, ஆனந்தா நீ எப்படியாச்சும் மகா காசியப்பருக்கு செய்தி சொல்லி அனுப்பு, அவரை இங்க வர வை அப்படின்னு சொல்றாரு. நான் என்னால போய் மரணத்தோட வாதாடிக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு அப்படி ஒரு நிலைமையை எனக்கு கொடுக்காத, நான் யாருக்கிட்டையும் எதையும் கேட்டு யாசகம் பெற்றதில்லை, அதனால என்னைய வந்து அந்த ஒரு நிலைமையில என்னை தள்ளிடாதீங்க அப்படின்னு புத்தர் கேட்கிறார். அப்போ ஆனந்தன் ஆள் விட்டு அனுப்புறாரு, நாலா திசையிலும் ஆள் விட்டு அனுப்புறாரு. சரியான நேரத்துக்கு காசியப்பரும் ஆஹ் வந்துடுறாரு. அப்போ புத்த புத்தர் அதுக்கப்புறம் சந்தோஷமா, நீ எப்பயும் வந்துருவேன்னு எனக்கு தெரியும், இனிமேல் நான் மரணத்தோட எந்த சமரசமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கான வாய்ப்பு நீ எனக்கு கொடுக்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு காசியப்பரோட மடியிலேயே புத்தர் உயிர் திறக்கிறார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மற்ற சீடர்கள்லாம் கேட்கிறாங்க, எந்த சீடருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், பெரும் புண்ணியம் எப்படி காசியப்பருக்கு மட்டும் கிடைச்சது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ இன்னொரு சிஷ்யரான சாரிபுத்திரர் சொல்றாரு, இந்த புத்தர்கிட்ட இருந்து ஞானம் பெற்றவங்க எல்லாரும் வெளியில போறப்போ அவங்க குருவாக தான் இருந்தாங்க, அவங்க குருவாயிட்டாங்க. ஆனா காசியப்பர் மட்டும்தான் ஒரு ஒரு கணமும் புத்தர்கிட்ட சீடனாவே இருந்தார். கடைசி வரைக்கும் அவர் சீடனா இருந்தாரு. புத்தரோட உயிர் போற வரைக்குமே அவரு புத்தரோட சீடனாவே இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இப்போ அந்த புத்தருங்கிற குரு இறந்த அடுத்த கணம் மகா காசியப்பருங்கிற மகா குரு உருவானாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரிபுத்திரர் சொல்றாரு. எப்பயுமே குருவுக்கு ஒரு சீடனா இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அது ஒரு நிழல்ல இருக்கிற மாதிரி, ஒரு ஒரு கொடைக்குள்ள இருக்கிற மாதிரி, ஒரு தாய் தந்தையோட அரவணைப்புல, கடவுளோட அரவணைப்புல இருக்கிற மாதிரி. கடவுள் நேரடியா எல்லாரையும் அரவணைக்க முடியாது, அதனால குருவோட அரவணைப்புல இருக்கிறது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை பெற்றவர் காசியப்பர். எல்லோருமே குருவுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கணும். என்ன எந்த கலையா இருந்தாலும் சரி, ஞானத்துக்காக மட்டும் இல்லை, எந்த கலையை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த குருவா இருந்தாலும் அந்த குருவுக்கு எந்த காலத்திலையும் நம்ம சீடனா இருக்கிறது ஒரு பெரும் பாக்கியத்தை தரும். Guru poornima வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.